பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாம்பரம் மத்திய பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் எல் ஆர் செழியன் அவர்களை, வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற கிழக்கு பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் கூத்தன் அவர்களை, மேற்கு பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் ஏ கோபிநாதன் அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர் அருமையன் தாமு துரைவேல் அவர்களை, பகுதி கழக செயலாளர்கள் அன்பு சகோதரன் மோகன் அவர்களை, அன்பு சகோதரர் தேவேந்திரன் அவர்களை, அன்பு சகோதரர் சீனுபாபு அவர்களை, ஒன்றிய கழக செயலாளர் அன்பு தம்பி எம்பி மனோகரன் அவர்களை, மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் பாலாஜி ஸ்ரீகாந்த் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்பு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்களை, தலைமை கழகத்தின் ஆற்றல் மிக்க பேச்சாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஆரணி கலைமுரசு காசிராஜன் அவர் காசிநாதன் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக மகளிர் அணி இணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் உறுப்பினர் அன்பு சகோதரி திருமதி கனிதா சம்பத் அவர்களை, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ப தன்சிங் அவர்களை, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் கழக முன்னோடி மரியாதைக்குரிய அருமையன் என்சிகே அவர்களை, மாவட்ட கழக பொருளாளர் அன்பு சகோதரர் பி கே பரசுராமன் அவர்களை, கழக இலக்கிய அணி துணை செயலாளர் அன்பு தம்பி மலர் மன்னன் அவர்களை, மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் அருமை தம்பி புருஷோத்தமன் அவர்களை, தொழிற்சங்க பிரிவு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ப காசிராஜன் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மூன்று பகுதி வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் நிர்வாக பெருமக்களை, நன்றி உரை நவிலவிருக்கின்ற அண்ணன் மாவட்ட பிரதிநிதி மார்க்கெட் காசி அவர்களை, வட்டக்கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு சகோதரர் வாழை பெரியசாமி அவர்களை, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மார்க்கெட் பாபு அவர்களை, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அன்பு தம்பி வெங்கட்ராமன் அவர்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை தாங்கி நிற்கக்கூடிய கழக அலுவலர்களை, பெரியோர்களை, நேரமில்லாத காரணத்தினாலே எல்லோருடைய பெயரையும் நான் அழைத்ததாக கருதி கொள்ளுமாறு அன்போடு கேட்டு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் வணங்கி, எங்களுடைய மரியாதைக்குரிய கழக அவைத்தலைவர் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்றார்கள். பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த தின விழாவினை ஒட்டி இந்த நிகழ்ச்சியிலே பேருரையாற்ற என்னுடைய மரியாதைக்குரிய அருமையண்ணன் கழக அவைத்தலைவரை காட்டிலும் வேறொருவர் பொருத்தமானவராக இருக்க முடியாது. அந்த வகையிலே புரட்சி தலைவர் அவர்களை, பேரறிஞர் அண்ணா அவர்களை, மாண்புமிகு அம்மா அவர்களை, இன்றைக்கு நான்காவது தலைமுறையாக இருக்கக்கூடிய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களோடு இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற போற்றுதலுக்குரிய அருமையண்ணன் இங்கே வருகை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கெல்லாம் கிடைத்ததற்கரிய மிகப்பெரிய பேறு என்பதனை இந்த நேரத்தில் நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் மரியாதைக்குரிய அருமையண்ணன் கழகத்தின் அவைத்தலைவர் அவர்களுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டவன். அவருடைய சிறப்பான பேச்சினை கேட்பதற்காகத்தான் எல்லோரும் இங்கே குழுமி இருக்கிறோம். நான் ஓரிரு கருத்துக்களை மட்டும் உங்கள் மத்தியிலே எடுத்து வைத்து விடைபெறலாம் என்று கருதுகிறேன். அன்பு பெரியோர்களை, இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த தின விழா. எனக்கு முன்பு பேசியவர்கள் அனைவரும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் இங்கே எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கிறார்கள். அன்பு பெரியோர்களை, ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டம், அவரை எதிர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிக்கிறார்கள். காரிலே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய மீது அன்றைக்கு செருப்பு வீசப்பட்டது. இது குறித்து ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்தில் நிருபர்கள் கேட்கின்ற பொழுது நேரு அவர்கள் சொன்னார்கள், இது முட்டாள்தனமான செயல் என்று சொல்லுகின்ற வகையிலே நான்சென்ஸ் என்கின்ற வார்த்தையை அன்றைக்கு பயன்படுத்தினார்கள். அதே நிருபர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களிடத்தில் வருகை தந்து இது போன்ற முறையற்ற வார்த்தையினை ஒரு பிரதமர் பயன்படுத்தலாமா என்று கேள்வி கேட்கின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், நான் கொட்டி வைக்கப்பட்டுள்ள செங்கல் என்று சொன்னார். அந்த அளவுக்கு ஆரோக்கியமான அரசியல் பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டது என்பதனை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அவருக்கு பிறகு அவருடைய வழி தோன்றலாக புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். பேரறிஞர் அண்ணாவுடைய புகழ் சிறப்புகள் இன்றளவும் நாட்டு மக்கள் எண்ணி போற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முழு காரணம் என்பதனை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு எனக்கு முன்பு பேசிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னது போல, இந்த இயக்கத்தை தோற்றுவித்த போது இந்த இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவருடைய திருப்பெயரை தாங்கி இருக்கக்கூடிய பேர் இயக்கமாக உருவாக்கினார். கொடியினை வடிவமைக்கும் போது பேரறிஞர் அண்ணா அவருடைய திருவுருவத்தை அந்த கொடியிலே பொறி பொறிக்கும்படியான ஒரு கொடியினை உருவாக்கி தந்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது மாறாத பற்று கொண்டவர் தான் புரட்சி தலைவர் அவர்கள். எனவே தான் மாண்புமிகு அமர டாக்டர் புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற போது இந்த ஆட்சி பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி என்பதனை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னார். இன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்களுக்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்தார்கள். அவருடைய அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக மாண்புமிகு அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார்கள். இந்த இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்திற்கு நேரக்கூடாத இன்னல்கள் நேர தொகுதிக்கு ஒரு ஆதிதிராவிட வகுப்பினை சேர்ந்த, அதுவும் தாம்பரம் தொகுதியிலே வசித்து வந்த தலித் எழில்மலைக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்க செய்தார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதி. அதே போன்று தான் என்னுடைய மரியாதைக்குரிய அருமையன் ப தன்சிங் அவர்களை பொது தொகுதியிலே நிற்க வைத்து வெற்றி பெறச் செய்தார். இதுதான் சமூக நீதியை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு மாபெரும் செயல் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திமுகவை பற்றி எல்லோராலும் இன்றைக்கு நன்றாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. திமுக சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. ஒரு இரண்டு வருட காலத்துக்கு முன்பு கூட அந்த பள்ளி அந்த பள்ளியிலே இன்றைக்கு இந்தி சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட இயக்கமாக இயக்கமாகத்தான் திமுக இருக்கிறது. திமுக பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறது, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துகிறது. அந்த நிகழ்ச்சிகளிலே பேரறிஞர் அண்ணா அவருடைய திருவுருவம் படம் இருக்கிறதா என்று சொன்னால் இருப்பதில்லை. திமுகவை தோற்றுவித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் அவர்களை மறந்துவிட்டுத்தான் இந்த இயக்கத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அன்பு பெரியோர்களே, எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லோரும் இங்கே தாம்பரம் மாநகராட்சியின் அவலங்களை எல்லாம் எடுத்து சொன்னார்.
இரண்டு முறை நகரமன்ற தலைவர், மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் செய்த சாதனை எல்லாம் இந்த சண்முகம் சாலையை முட்டு சந்தாக்கிய பெருமைத்தான் அவருக்கு உண்டு. எப்படிப்பட்ட சண்முகம் சாலை! இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு என்று தனிப்பெரும் சிறப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்த மேம்பாலத்தினால் அவசிய காலத்திற்கு ஒரு வாகனம் உள்ளே வர முடியவில்லை. இங்கே அருகிலே இருக்கக்கூடிய ரோஜா ஸ்டோருக்கு கூட ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலத்துக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் இங்கு இருந்தோம். ஃபயர் என்ஜினை உள்ள கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய சிரமம், மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆட்பட்டுத்தான் அந்த வாகனத்தை நாங்கள் உள்ளே கொண்டு வந்து அன்றைக்கு அந்த தீயானது அணைக்கப்பட்டது. அந்த வாகனம் வருவதற்குள் அந்த கடை பாதி எரிஞ்சு போச்சு. ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா இங்க இருக்கக்கூடிய சந்துகளில் இருந்து தான் இந்த பிரதான சாலைக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதனையெல்லாம் நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் பெரியோர்களை. என்னுடைய பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் செழியன் அவர்கள் அடிக்கடி என்னிடத்திலே முறையிடுவதெல்லாம் சொல்வதெல்லாம், இன்றைக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த ஆட்சியால் மேனுவல் பட்டாலாம் இப்ப கம்ப்யூட்டரைஸ்ட் ஆகி கொண்டிருக்கிறது, கணினி கணினிமயமாகி கொண்டிருக்கிறது. மேனுவல் பட்டாவை இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அதிகாரிகள், வருவாய் வருவாய்த்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே அந்த மேனுவல் பட்டாவில் பிழை திருத்தம் செய்வதாக அவர்களே பிழையை உருவாக்கி கம்ப்யூட்டரைஸ் ஆக்கும் போது அந்த பிழைகளை எல்லாம் திருத்த வேண்டும் என்று சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பெரியோர்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும் இந்த ஆட்சி அவலங்களை நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்பது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்தாக இருக்கிறது. அதுவும் இன்றைக்கு பேரூராட்சிகளும் நகராட்சிகளும் தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக உருவானதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய நிலைமை மிக மோசமாகிவிட்டது.
எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள். அழகான பூங்காக்களாக இருந்த மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே தாம்பரத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் எல்லாம் எல்லோருடைய பயன்பாட்டிற்கும், எல்லோருடைய எல்லாரும் வாக்கிங் போனோம்னா நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பூங்காக்களை பயன்படுத்தி கொண்டிருந்த காலம். இங்கே அருகில் இருக்கக்கூடிய முத்துரங்கம் பூங்கா கூட மிக அழகாக, அப்போ நம்ம அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்கள் தான் அமைச்சர். நாங்கள் எல்லோரும் கூட அந்த பூங்காவுக்கு வந்து பார்த்திருக்கோம். அப்போ எல்லா பகுதிகளிலும் இது போல பூங்காக்களை செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அதையெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தோம். இப்பொழுது கடந்த மாதத்தில் கூட அந்த கோயிலுக்கு வரும்போது நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். எங்களுக்கே மிக வருத்தமாக இருக்கு. எப்படிப்பட்ட பூங்கா, எப்படி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே பராமரிக்கப்பட்டு வந்தது, இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. பெரியவர்களை, இந்த பூங்கா மட்டுமல்ல, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களுடைய நிலைமை மது கூடங்களாக, சமூக விரோதிகளின் கூடாரங்களாக இன்றைக்கு பூங்காக்கள் இருக்கிறது.
மீட்டிங்க்கு பாருமா எனக்கு இங்க லைன் ஆனால் கைட்டில்
அதே போன்று தான் தொகுதியிலே இருக்கக்கூடிய ஏரிகள்
மா போட்டு வச்சுக்கிறேம்மா.
அனைத்தும் இன்றைக்கு கழிவுநீர் குட்டைகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான நிர்வாகத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநகராட்சியாக இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. அன்பு பெரியோர்களை, இதற்கெல்லாம் விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அமைய உங்களுடைய பேராதரவினை இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.